ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பெரியோர்கள் ஏன் சொன்னார்கள், அதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது கோயில் என்பது மிக முக்கியம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அதை வந்து விஷயம் தெரியாமல் அவர்கள் சொல்லவில்லை, அவர்கள் விஷயம் தெரிந்தவர்கள். எனவே தான் அதை எவ்வாறு சொல்லியுள்ளார்கள். ஏனென்றால் ஒரு ஊர் என்றால் கோயில் ஒன்று இருக்க வேண்டும், அது மிக முக்கியம். அப்போதுதான் அந்த ஊரில் உள்ள மக்கள், அந்த ஊர் சேமமாக இருக்கும். எப்படி எனில் அந்த தெய்வம்தான் அந்த ஊரை காக்கிறது, அந்த ஊரில் உள்ள மக்களை காக்கிறது. எனவேதான் அந்த ஊ ஊரில் உள்ள தெய்வத்துக்கு மிக முக்கியமாக கருதப்படும். இன்னொன்று, ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்க வச்சுக்கிடுங்களேன், அந்த தெய்வத்தோட படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு நம்பிக்கை, அந்த தெய்வத்தை நம்மளை வாழ வைக்குதுன்னு. நம்பிக்கை மட்டும் இல்லை, அது உண்மை. ஏனென்றால் அந்த தெய்வம் தான் நம்மை காக்கிறது. அது மட்டுமில்லை, நாம் சில நாள் வாழ்ந்து விட்டு சென்று விடுவோம். நமக்கு பின்னால் வருகிற சந்ததியை யார் காப்பார்கள்? நம்முடைய பிள்ளைகள், பேரன்கள், இப்படி வருத வரிசையா சந்ததியில் வருமே, அந்த சந்ததியை யார் காப்பார்கள்? அப்போதும் அந்த கோயில் இருக்கத்தான் செய்யும். நாம் சென்ற பிறகு கூட அந்த கோயில் அங்குதான் இருக்கும். அப்போது நம் பின் வரும் சந்ததிகள் கூட அந்த தெய்வம் தான் காக்கிறது. இது மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். நம்மை மட்டும் காக்கவில்லை, நம் சந்ததியையும் சேர்த்து காம் காக்கிறது. இது மிக முக்கியம். இன்னொன்று பார்த்தோம்னால், கோயிலில் தினம் பகவானுக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜை நடக்கும்போது தூப தீப ஆரத்திலாம் காமிப்பாங்க. அதன் பிறகு அந்த கோயிலில் மணி அடிப்பார்கள். அந்த மணி சத்தம், அந்த அதிர்வலைகள், அந்த தூப தீபம், வே மேலும் அங்கு வேத ஒலிகள் முழங்கப்படும், மந்திரங்கள் உச்சாடனம் செய்யப்படும். இந்த சக்தி எல்லாம் அந்த ஊரில் பரவி அந்த ஊர் மக்களை எல்லாம் நன்றாக வாழ வைக்கும். அது மிக முக்கியம். இப்போ கோயிலில் பூஜை நடக்குது, நாங்கள் வீட்டில் உட்கார்ந்துருப்போம், ஏதோ ஒரு சிந்தனையில் இருப்போம், டக்குன்னு அந்த மணி சத்தம் கேட்கும். அந்த மணி சத்தம் கேட்கும்போது நமக்கு என்ன, ஆஹா கோயிலில் பூஜை நடக்குதுன்னு நாம் அந்த தெய்வத்தை மனசால் தியானிப்போம். அப்போ அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்குது. இருந்த இடத்துல சேவித்தாலும் அது புண்ணியம்தான். கோயிலுக்கு போய் தான் சேவிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதுக்காக கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. முடியாத நேரத்தில் போகவில்லை என்றால் இந்த மாதிரி கூட பல ஜோதிகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அப்படி ஒரு பகவானை சேவிக்கும் ஒரு வாய்ப்பு, பூஜை நடக்கிறது, பகவானுக்கு பிரசாத நைவேத்தியம் பண்ணுகிறார்கள் என்று நமக்கு தெரியும். நாம் அந்த தெய்வத்தை வணங்குவோம்.
அந்த சக்தியெல்லாம் நம்மை அந்த ஊரை பரவும், அந்த ஊரில் பரவி அந்த ஊரில் உள்ள மக்களை நன்றாக காக்கும். அந்த சக்தியை விட மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. இது ஒன்று மிக முக்கியமாக நாம் நம்ப வேண்டும். அந்த மந்திரங்கள், பகவானுக்கு நடைபெறும் பூஜைகள், இந்த ஒலிகள், இந்த ஒலி சத்தங்கள் எல்லாம் அப்படியே நம்ம எல்லாம் நன்றாக வாழ வைக்கும். எனவே தான் கோயில் இருக்க வேண்டும். மேலும் அங்கே ஒரு திருவிழா உற்சவமெல்லாம் நடக்கும். அந்த திருவிழா போய் பார்த்தோம்னா நமக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். திருவிழா நடக்கிறது, போய் போய் பார்ப்போம், திருவிழா பார்ப்போம்னா திருவிழா நேரத்தில் சுவாமியை போய் நாம் தரிசிப்பது நல்ல சக்தியோடு இருப்பார். அவருக்கு நமக்கு நல்ல வரங்களை கொடுப்பார். மேலும் நம்ம மனசு சில நேரம் கவலையாக இருக்குது, என்ன என்ன செய்கிறது, சரி திருவிழா போய் பாட்டு வருவோம் போனால் அது ஒரு நிகழ்ச்சி. அந்த போயிட்டு வரோமே, அது பார்த்தோம்னா அந்த போயிட்டு அந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதன் பிறகு அங்கே உற்சவம் நடக்கும் போது நல்ல நிகழ்ச்சிகள், கச்சேரிகள் நடக்கும். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள்லாம் உபன்யாசம் செய்வார்கள். இது போன்றெல்லாம் நடக்கும்போது அதை நாம் காதார கேட்டால் அதுவே ஒரு மிகப்பெரிய புண்ணியம்தான். நமக்கே தெரியாமல் புண்ணியங்கள் சேரும். நமக்கு பகவானை பற்றிய நாலு விஷயங்கள் தெரிய வரும். இவையெல்லாம் உண்டு. இந்த கோயில் இருப்பதனால தான் நாம் அந்த கோயிலுக்கு போய் சேவித்து நாம் இந்த பலன்களை எல்லாம் பெற முடியும். அது மட்டும் இல்லை, எல்லாரும் சில நேரம் கோயிலுக்கு போக முடியாது. சில பேரால் கோயிலுக்கு போக முடியாதுன்னு வைத்துக்கொள்ளுங்க. நோயாளியெல்லாம் இப்போ கோயிலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் அந்த பகவான் புறப்பாடு, வீதி புறப்பாடெல்லாம் நடக்கும் திருவிழா காலங்களில். அப்போது அந்த பகவானே அவங்களை தேடி வந்து தரிசனம் கொடுப்பார். அவர் வீட்டு முன்னாடியே வந்து தரிசனம் கொடுப்பார். இதெல்லாம் மிக முக்கியமான ஒன்று. அப்போது நாம் கோயிலுக்கு போகாமலேயே நாம் இருந்த இடத்திலேயே இருந்து நாம் அந்த தெய்வத்தை தரிசிக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்குது பார்த்தீங்களா? இவையெல்லாம் நடக்கும். அந்த கோயில் இருந்தால்தான் நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். எந்த இதாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, ஒரு தெருவில் சின்ன கோயில் இருக்குது, அதனால் கூட நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதனால தான் சொல்கிறோம், அந்த கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான இடம் வகிக்கிறது. அது மட்டும் இல்லை, வீட்டில் படங்கள் வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறோமே, பூஜை அறைலாம் இருந்தால் பூஜை அறை வச்சு பூஜை பண்ணுறோமே, எல்லாம் எதுக்குன்னா அந்த தெய்வத்தோட சக்தி கிடைக்கணும்னு தான். அந்த தெய்வத்தோட சக்தி இல்லாமல் ஒரு மனிதனால் வாழவே முடியாது. அது மிக முக்கியமான ஒன்று. அதனால் தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்துள்ளார்கள். மங்களானி பவந்து.